கோவை யு.ஜி.சி திரும்ப பெற வலியுறுத்தி அரசு கலைக் கல்லூரி பேராசிரியர்கள் ஆர்ப்பாட்டம். கல்வி பின்னணியிலிருந்து வேறுபட்ட பாடத்தில் நெட் செட் தேர்ச்சி பெற்ற ஒருவர் அந்த துறையில் கற்பிக்க தகுதியுடையவர் என்று வரைவு விதிமுறைகளை முன்மொழிகின்றன. சரியான அடிப்படையில் பாடப்பிரிவு அறிவில்லாமல் பாடங்களை கற்பிக்க தனி நபர்களை அனுமதிப்பது மாணவர்களுக்கு, குறிப்பாக இளங்கலை மற்றும் முதுகலை மட்டங்களில் கற்றல் விளைவுகளை எதிர்மறையாக அமைத்துவிடும் என்றும், எனவே கல்வி அமைச்சகத்தின் விவாதத்தில் உள்ள வரைவு மசோதாக்களை திரும்ப பெற வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது செய்தியாளர்களிடம் பேசிய டிஎன்ஜிசிடி கோவை கிளை கழக செயலாளர் ஜெயக்குமார், யுஜிசி 2025இல் வரவறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். அது தமிழக அரசு மாணவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு விரோத போக்கை கொண்டுள்ளது. இது ஒரு ஏகாதிபத்திய அறிக்கையாக வெளிவந்துள்ளது. எல்லாவித பொறுப்புகளும் யுஜிசிக்கு மாறுபட்டு உள்ளது. அப்படியானால் தமிழகத்தில் உள்ள அனைத்து கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களிலும் யுஜிசி சொல்வதைப் போலவே நடந்து கொள்ள வேண்டும். இதனால் ஏகப்பட்ட பாதிப்புகள் நம் மாநிலத்தில் உள்ள கல்லூரிகளுக்கு ஏற்படும். உதாரணமாக, ஒரு பணி மேம்பாட்டு பெறுவதற்கு முனைவர் பட்டம் நிச்சயமாக வேண்டும் என்பதை கட்டாயமாக்குகிறார்கள். ஒரு இளங்கலை பட்டம் வேண்டும் என்றால் 4 ஆண்டு படிக்க வேண்டும் என்கிறார்கள். பிஜிசி படிக்காமலேயே ஒரு கல்லூரியில் அல்லது பல்கலைக்கழகத்தில் ஆசிரியரை நியமிக்கலாம் என கூறியுள்ளனர். இது ஒரு சட்ட விரோதமானது. குவாலிஃபிகேஷன் இல்லாமல் எப்படி பணி செய்ய முடியும்? ஏழை எளிய மாணவர்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகும் வகையில் கல்லூரியில் சேர வேண்டும் என்றாலே என்ட்ரன்ஸ் வைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். இளங்கலை, முதுகலை எதுவானாலும் என்ட்ரன்ஸ் கட்டாயம் என்கிறார்கள். தற்போதைய காலகட்டத்தில் மருத்துவர் ஆவதற்கு மட்டுமே என்ட்ரன்ஸ் உள்ளது. இவர்கள் கூறுவது ஆர்டினரியாக இளங்கலை படிப்புக்கு கூட என்ட்ரன்ஸ் வைக்க வேண்டும் என்பது. இந்த நுழைவுத் தேர்வு மாணவர்களை முழுமையாக கல்லூரி பக்கம் வரவிடாமல் செய்துவிடும். கல்லூரியில் ஆய்வகம் வேண்டும் என்று கூறினால் தனியார் நிறுவனங்களிடம் பிச்சை எடுங்கள் என்று கூறுகிறார்கள். யுஜிசியின் அறிக்கையில் தனியார் நிறுவனங்களிடம் பணம் பெற்று ஆய்வகங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்கள். தற்போது இருக்கும் கட்டமைப்பு முழுமையாக இல்லை என்று முழுமையாக இதனால் மாறுகிறது. வெளி மாநிலங்களை சேர்ந்தவர்களை துணை வேந்தர்களாக பணியமர்த்த வேண்டும் என்கிறார்கள். அப்படி வெளி மாநிலத்தவர்கள் துணைவேந்தர் ஆனால் தமிழ் கலாச்சாரம் என்பது பற்றி அவர்களுக்கு என்ன தெரியும்? தமிழக அரசையும் மிரட்டுகிறார்கள். நாங்கள் கூறுவதை பின்தொடரவில்லை என்றால் பட்டங்கள் செல்லாது என அறிவிக்கிறோம் என்கிறார்கள். கல்லூரிகளுக்கும் பேராசிரியர்களுக்கும் பணம் கொடுப்பது தமிழக அரசு. ஆனால் இவர்கள் நாங்கள் சொல்லும் ரூல்ஸை ஃபாலோ செய்யுங்கள் என்கிறார்கள். யுஜிசி வரவறிக்கை 20/2025ஐ முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என கோரிக்கை வைக்கிறோம். இதை திரும்ப பெறாத பட்சத்தில் கடுமையான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும். இன்று நடைபெறும் இந்த போராட்டம் தமிழகத்தில் உள்ள அனைத்து கல்லூரிகளின் முன்பும் நடைபெறுகிறது. அடுத்த கட்டமாக போராட்டம் வலுவடையும் என்றும் கூறியிருக்கிறார்.